ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல இந்த மூன்று விஷயங்களை செய்ய தவறாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மூன்று விஷயங்கள் சுக்கிரஹோரை நேரத்துல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் அந்த பதிவுல பார்க்கலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம இந்து முறைப்படி சிறப்பான வழிபாடுகள் செய்ய உகந்த அற்புதமான நாட்கள். இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வரக்கூடிய இந்த ஓரை, அதாவது சுக்கிர ஓரை மிக மிக விசேஷமானது. ஒருவரினுடைய ஜாதகத்துல சுக்கிர திசை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன செஞ்சாலும் வெற்றியாகும், என்ன தொழில் செஞ்சாலும் அதுல வந்து பணவரவு வந்து அதிகமாக இருக்கும். என்ன ஒரு அவங்க நம்ம செஞ்சிருப்போம் அந்த தொழிலை, பெருசா ஒன்றும் நம்ம லாபம் அடைஞ்சிருக்க மாட்டோம். ஆனா அவங்க லேசான ஒரு முயற்சி தான் செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அது சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ஏ உனக்கு சுக்கிர திசை தான்ப்பா, எதை தொட்டாலும் பொண்ணாகுது அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப நம்ம வாழ்க்கையிலையும் சுக்கிர திசை நடக்கும். ஆனா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை வராமலே அவங்க வந்து வாழ்க்கை முடிஞ்சிரும். இந்த சுக்கிர திசை நம்மளுக்கு ரொம்ப சிறு வயதில் இருக்கும்போது வந்தாலும் எந்த ஒரு பலனும் கிடைக்காது. ரொம்ப வயதானதற்கு அப்புறமும் இந்த சுக்கிர திசை நடக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ நம்ம உழைக்கக்கூடிய அந்த வயதுல சுக்கிர திசை நடந்தா ரொம்ப அதிர்ஷ்டம். அதான் அந்த அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம ஒருவருடைய ஜாதகத்துல சுக்கிரனை வச்சுதான் அவங்க வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கையை அவங்களால வாழ முடியும். அப்படி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய அந்த சுக்கிர ஓரை நேரத்துல சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு வழிபாட்டையும் பொருட்களையும் நாம செய்யும் பொழுது சுக்கிர பகவான் மனமுகந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சுகபோக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து செல்வங்களையும் நம்மளுக்கு அருள்வார். இந்த சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவியார் தான். ஆக அதனாலதான் நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் மகாலட்சுமி வழிபாடு நிச்சயம் உங்க வீட்டுல செய்யுங்கள் அப்படின்னு சொல்றேன். இப்போ இந்த ஓரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரை நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மூன்று நேரமாக வரும். காலையில ஆறு மணியில இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் சுக்கிரஹோரை நேரம். மதியம் ஒண்ணுல இருந்து இரண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடியது சுக்கிரஹோரை நேரம். இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் சுக்கிரஹோரை நேரம். இப்போ உங்களுக்கு நான் மூன்று நேரங்கள் கொடுத்துட்டேன். இதுல மிகச் சிறப்பான நேரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில் இருக்கக்கூடிய அந்த ஆறு டு ஏழு அப்படிங்கிற அந்த ஒரு மணி நேர சுக்கிரஹோரை மிக மிக சிறப்பானது. காலையில நீங்க வழிபாடு செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கோங்க. நாங்க வேலைக்கு போறோம், மாலை நேரங்கள்ல வந்து நாங்க செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம் அப்படின்னா இரவு எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம்.
காலையில நம்ம ஆறு டு ஏழு அப்படிங்கிற நேரம் வந்து சுக்கிரஹோரை நேரம். இந்த நேரத்துல சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை மொச்சை. அப்ப நாம இந்த வெள்ளை மொச்சையை நீங்க வாங்கிட்டு வந்து அந்த ஓரை நேரத்துல, சுக்கிர ஓரை நேரத்துல வாங்கிட்டு வந்து நீங்க ஒரு பவுல், கண்ணாடி பவுல் இருக்குது அப்படின்னா அந்த பவுல்லையே நீங்க வைக்கலாம். இல்லைன்னா இப்போ வந்து நம்ம வாழை இலையிலேயே தொன்னையெல்லாம் விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மாதிரி கூட நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது மாதிரி பிரசாதங்கள் வைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு உகந்த ஒரு பொருளாக அது வந்து இருக்கும். அதனால அந்த வெள்ளை மொச்சையை வந்து நீங்க வாங்கி வைக்கலாம். டைம் இருக்குது அப்படின்னா நீங்க வந்து அதை சுண்டல் மாதிரி செஞ்சு அதை வந்து நீங்க நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தீபம், இந்த மொச்சை பயிரை வந்து ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல வச்சு அதுல மொச்சப்பயிரை பரப்பி அதற்கு மேல வந்து வெள்ளி விளக்கு இருந்தா வெள்ளி விளக்கு வச்சு தீபம் ஏத்துவது மிகச் சிறப்பானது. வெள்ளி விளக்கு இல்லை அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்கள். இதுவும் சுக்கிர பகவானுக்குரிய ஒரு தீபமாகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் கற்கண்டு சாதம். இந்த கற்கண்டு அப்படிங்கிறது வெண்மை நிறத்துல இருக்கக்கூடியது. இந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய நிறம். ஆக வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாமே நீங்க இந்த ஓரை நேரத்துல பயன்படுத்தி நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். கற்கண்டு சாதம் செய்யலாம். வெண் தாமரை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். மல்லிகை பூவை கொண்டு நீங்க நல்ல அலங்காரம் செய்யலாம். ஏன்னா மல்லிகை பூ அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருளாகும். ஆக இந்த கற்கண்டு சாதம் செய்து நாம அன்றைய தினம் செய்யலாம். கற்கண்டு தீபங்களும் ஏத்தலாம். அதே மாதிரிதான் நம்ம எப்படி மொச்சை பயிறு தீபம் ஏத்தணுமோ அதே மாதிரிதான் ஒரு பூஜைக்கு உண்டான தட்டுல கற்கண்டுகளை நம்ம குட்டி குட்டி டைமண்ட் கற்கண்டு இருக்குது பாத்தீங்களா, அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து அந்த பூஜைக்கு உண்டான தட்டுல வச்சுட்டு அதற்கு மேல அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்தலாம். இது கற்கண்டு தீபம். இது ஏத்தும் போதும் நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கும். அதனால இந்த கற்கண்டு சாதமாக செஞ்சு நீங்க நெய்வேத்தியமாகவும் வைக்கலாம், இல்ல தீபமாகவும் ஏத்தலாம். உங்க வசதிகளுக்கு ஏற்ப நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது சுக்கிர பகவான். நம்ம வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளை வஸ்திரங்கள் வாங்கி கொண்டு போய் சாத்தி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அன்றைய தினம் தேங்காய் சாதம் செய்து அதை வந்து நீங்க நெய்வேத்தியமாக அங்க கொண்டு போய் அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க நெய்வேத்தியமாக வச்சுட்டு அங்கு கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுத்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சுக்கிர பகவானினுடைய அருளை வந்து உங்களுக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். அப்ப அங்க சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரகம். அவரை யார் வழிபாடு செஞ்சாலும் மனமுகந்து வழிபாடு செய்பவங்களுக்கு அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அனைத்தையும் வாரி வழங்கக்கூடிய கலியுக கர்ண வள்ளல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால இந்த ஒரு முறையவும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. என் வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல விஷயமும் நடந்ததே கிடையாதுமா அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரஹோரை நேரத்துல வெள்ளை வஸ்திரம் வாங்கிட்டு போய் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு சாத்திட்டு இந்த தேங்காய் சாதத்தை வந்து நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை வந்து பிரசாதமாக கொடுங்கள். நிச்சயம் நீங்க கூடிய விரைவிலேயே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைய வாழ்வீங்க. வீடு, மனை, காரு, பங்களா, நம்ம ஒரு வசதியான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா கண்டிப்பா சுக்கிர பகவானினுடைய அருளும் ரொம்ப முக்கியம். அதனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிர ஓரை நேரத்தை தவறாம பெண்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு ரொம்ப எளிமையா தான் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து எல்லாராலையுமே செய்ய முடிஞ்சதுதான். உங்களுக்கு இந்த வாரம் வெள்ளிக்கிழமை செய்ய முடியல, ஆனா மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயம் உங்க லைஃப்ல பெரிய ஒரு சேஞ்சாவே இருக்குங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் மாதவிடாய் காலமா இருக்கிறேன் அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரை நேரம் இதுதான். அதனால அந்த நேரத்துல நீங்க அதை பயன்படுத்தி நீங்க மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்யுங்கள். உங்க வாழ்க்கையில சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி தரும். நம்பிக்கையோட நாம வழிபாடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நாம ரொம்ப பாசிட்டிவா நாம நினைச்சோம் அப்படின்னாலே நம்ம லைஃப் விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
பாசிட்டிவான.
இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.